ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுவோம். அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எல்லா விஷயத்துலேயும் நான் வந்து சொல்கிறக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த நேரத்தில் எங்களுக்காக வந்து எல்லாமே வந்து செய்கிறீங்க பண்ணுறீங்கலாம் சொன்னீங்க, இல்லைங்கள. ஆனால் அதையெல்லாம் நான் வந்து இல்லை இருக்க வேணாம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரு ஒரு விஷயங்கள் நம்மளால் வந்து செய்ய முடியாது முடியலை அப்படிங்கிறத தாண்டி எந்த விஷயமுமே நம்மளால் வந்து எடுத்துக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. இதுக்கு மேலே வந்து நான் யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து சொல்லக்கூடிய நிலமையில வந்து இல்லை. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் வந்து நம்மளால் வந்து சொல்கிறதோ இல்லை பண்ணுறதோ இருக்கிறத தாண்டி அதுக்கு தே ம தகுந்த மனநிலையில் அது அதுக்கான காரணத்தை அது அது வந்து சரியாக இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. அதுக்கு அடுத்ததில் எது நம்மளுக்கு வேணுமோ அதெல்லாம் நான் வந்து உனக்கு பண்ணித்தரேன் அப்படிங்கிறதுல தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு விஷயங்கள் வந்து சரியாக படுதோ இல்லை இல்லையோ அப்படிங்கிறத தாண்டி இதுக்கு அடுத்தது இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிடைக்கிறத நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்னால் வந்து இதுக்கு மேலே யாரையும் எந்த விஷயத்துலையும் வந்து சார்ந்து இருக்கிறதுக்கான இது வந்து நம்மளுக்கு கிடையாது. புரிகிற விஷயங்கள் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு வந்து அவங்கக்கிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலுமே நமக்காக அந்த விஷயங்களை வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஏன்னா ஒரு ஒருத்தரோட மனநிலைங்கிறது ஒரு ஒரு சார்ந்த விஷயங்களை தான் வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்காக தான் நானுமே வந்து யாருக்கிட்டேயும் எதுவும் வந்து சொல்கிறது கிடையாது, பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்மளால வந்து ஒரு சில விஷயங்களை வந்து அக்செப்ட் பண்ண முடியலை அப்படின்னா அந்த அக்செப்டன்ஸு தான் நம்மளுக்கு முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் என்னால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நான் செஞ்சுக்கிறேன், பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அதில் வந்து எந்த ஒரு இதுவும் வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன்ப்பா. உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து முடிஞ்ச அளவுக்கு எதையும் வந்து ஒரு பேசிக்காதீங்க, பண்ணிக்காதீங்க. இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதுவும் சே சேராத விஷயங்களை தாண்டி ஒரு ஒருத்தருக்கு நம்மளுக்கு எந்த இதுக்குமே வந்து நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து நீ இப்போ இருக்கிற நிலமைக்கி ஒரு சில விஷயங்கள் வந்து ஓ பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம், இதுக்கு மேலே நீங்கள் வந்து யாரையும் எதுக்காகவும் வந்து ஒரு பாதிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம வந்து வேண்டாம் பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள அவங்கவுங்க வந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிறாங்க. நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து சரி பண்ணிக்கிறோம் செய்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. உங்களுக்கு தேவையான விஷயங்கள நீங்கள் வந்து எல்லாமே வந்து சரியாக ஒரு விஷயத்த நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறதுல தான் வந்து ஒரு இதாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.